அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இந்து மதத்தில் மிகவும் பிரபலமான விழாக்களில் ஒன்றான விநாயகர் சதுர்த்தி ஆண்டுதோறும் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி அன்று கொண்டாடப்படுகிறது. விநாயகர் எனும் அறிவின் தெய்வத்தை வழிபடும் இந்த விழா ஒவ்வொரு தனிநபர் மற்றும் சமுதாய நலனை உண்டாக்கும் என்று ஒரு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவின் வரலாறு பண்டைய காலத்தினுடையது என்றாலும் இன்று நாம் கொண்டாடும் விநாயகர் சதுர்த்தி காலப்போக்கில் பல மாற்றங்களுக்கு உள்ளாகியுள்ளது. விநாயகரின் தோற்றம் பற்றிய பல்வேறு புராணக் கதைகள் உள்ளன. அதில் மிகவும் பிரபலமான கதை பார்வதி தேவி செய்த களிமண் சிற்பத்தால் உருவான ஒரு சிறுவன் விநாயகராக உருவாக்கியதை பற்றியது. ஒருமுறை பார்வதி தேவி களிமண்ணை கொண்டு ஒரு சிற்பத்தை வடித்தார். அது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்ததால் அதற்கு உயிர் கொடுத்து தன் பிள்ளையாக மாற்றினார். அந்த சிற்பம் செய்யும்போது கையில் களிமண் பட்டுவிட்டதால் தன் பிள்ளையிடம் யாரையும் உள்ளே அனுமதிக்க வேண்டாம் என சொல்லிவிட்டு குளிக்கச் சென்று விட்டார். அப்போது சிவபெருமான் உள்ளே நுழைய முயற்சித்த போது சிறுவன் சிவபெருமானை தடுக்கவே கோபமுற்ற சிறுவன் சிறுவனின் தலையை துண்டித்தார். பின்னர் பார்வதி தேவி வந்து நடந்ததை கூறி சிறுவனுக்கு இன்னொரு தலையை ஏற்பாடு செய்யும்படி கட்டளையிட்டார். சிவபெருமானும் தன் பக்தர்களிடம் அவர்கள் முதலில் பார்க்கும் ஜீவராசியின் தலையை எடுத்து வரும்படி கூறினார். அவர்கள் முதலில் பார்த்த யானையின் தலையை எடுத்து வந்து சிறுவனின் உடலில் பொருத்தினர். இவ்வாறுதான் விநாயகருக்கு யானை முகம் கிடைத்தது. விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தின் வரலாறு மிகவும் நீண்டது. இது மராட்டிய மன்னன் சத்ரபதி சிவாஜி காலத்திலிருந்தே கொண்டாடப்பட்டு வந்தாலும் பால கங்காதர திலகர் இதை ஒரு தேசிய விழாவாக மாற்றியமைத்தார். இவர் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது தேசிய உணர்வை வளர்ப்பதற்காக இந்த விழாவை பயன்படுத்தினார். அவர் விநாயகர் சதுர்த்தியை ஒரு சமூக நிகழ்வாக மாற்றி மக்களை ஒன்று திரட்டினார். விநாயகர் சதுர்த்தி என்பது வெறும் மத விழா மட்டுமல்ல, இது சமூக ஒருமைப்பாடு, கலாச்சார பரிமாற்றம் மற்றும் சமூக சேவை ஆகியவற்றை ஊக்குவிக்கும் ஒரு நிகழ்வாகும். இந்த விழாவின் போது மக்கள் தங்கள் வீடுகளில் பொது இடங்களில் விநாயகர் சிலைகளை நிறுவி வழிபடுவாங்க. விழாவின் கடைசி நாளில் சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்படும். இந்த நிகழ்வு இயற்கையுடன் நமது தொடர்பை நினைவுபடுத்துகிறது. இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா விநாயகர் சதுர்த்தியின் வரலாறை? இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.